குபா பள்ளிவாசல் என்பது சவூதி அரேபியாவின் மதீனா நகரின் புறநகர் பகுதியில் அமைந்துள்ள இஸ்லாத்தின் முதல் பள்ளிவாசலாகும். இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து ஹிஜ்ரத், அதாவது புலம்பெயர்ந்து வந்தபோது அங்கு தங்கி தோழர்களுடன் சேர்ந்து கட்டியதாகும். இது இறைபக்தி மற்றும் நேர்மையின் அடிப்படையில் கட்டப்பட்டதால் குர்ஆனிலும் புகழப்பட்டுள்ளது. மேலும் இந்த பள்ளிவாசலில் தொழுவதற்கு உம்ரா செய்வதற்கான கூலி உண்டு என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸ் மூலம் அறிவித்துள்ளார்கள். முக்கிய அம்சங்கள்: முதல் பள்ளிவாசல். இது இஸ்லாமிய வரலாற்றில் கட்டப்பட்ட முதல் பள்ளிவாசல் மற்றும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் அடிக்கல் நாட்டப்பட்டு தோழர்களால் கட்டி முடிக்கப்பட்டது.
புனித குர்ஆனின் சூரா மூலம் சிறப்பளிக்கப்பட்ட இந்த பள்ளிவாசல் முதல் நாளிலிருந்தே இறைபக்தியின் அடிப்படையில் கட்டப்பட்ட பள்ளிவாசல் குபா உங்களுக்கு தகுதியானதாகும் என்று குர்ஆன் சூரா தௌபா ஒம்பது is to நூற்றி எட்டில் குறிப்பிடுகிறது. இந்த குபா பள்ளிவாசலில் தொழுவதின் சிறப்பு, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சனிக்கிழமைகளில் குபா பள்ளிவாசலுக்கு சென்று தொழுவதை வழக்கமாக கொண்டிருந்தனர். அங்கு இரண்டு ரக்காத்துகள் தொழுபவருக்கு உம்ரா செய்த பலன் உண்டு. வரலாற்று முக்கியத்துவம். மக்காவிலிருந்து மதீனாவிற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் செய்தபோது குபாவில் தங்கி அங்கு இந்த பள்ளிவாசலை நிறுவினார்கள். இது இஸ்லாமிய சமூகத்தின் தொடக்கத்தை குறிக்கிறது. இன்றும் மதீனாவிற்கு வரும் பயணிகள் மற்றும் குடியிருப்பாளர்கள் நபிகள் நாயகத்தின் சுன்னாவை பின்பற்றி அதிக வெகுமதியை பெறுவதற்காக இந்த பள்ளிவாசலுக்கு சென்று தொழுவதை வழக்கமாக கொண்டுள்ளனர்.